நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வந்துட்டு நலங்கு மாவு, அதாவது ஹோம்மேட் குளியல் பொடி ரெடி பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? ஹோம்மேட் குளியல் பொடி மட்டும் இல்லாமல் சியக்காய் பவுட்ரு, செம்பருத்தி பவுட்ரு, அப்புறம் மருதாணி பவுடர் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம் ஃபேஸுக்கும் தலைக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நலங்கு மாவு வந்துட்டு நல்ல ஒரு ரீச், நலங்கு மாவும் சியக்காய் பவுடரும் செம்ம ரீச்சு கஸ்டமர்ஸ் கிட்ட. அதுக்காக உங்களுக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்லிக்கணும். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இதை என்னால் பண்ணியிருக்கவே முடியாது. நீங்கள் வந்துட்டு வாங்கி யூஸ் பண்ணி ப்ராடக்ட் சூப்பராக இருக்குது, அதே மாதிரி நல்ல ஸ்மெல்லு போட்டு முன்ன ஒரு ரெஃப்ரெஷ்னஸ் கிடைக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்காக ரொம்ப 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 நன்றி. இப்போ வந்துட்டு நம்ம சோப்பும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம், ஹெர்பல் சோப்ஸ். அதாவது வந்துட்டு அலோவேரா, அடுத்தது வந்து மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், துளசி, குப்பைமேனி, இத்தனை சோப் வெரைட்டி ரெடி பண்ணியிருக்கோம். கூடவே நலங்கு மாவு சோப்பும் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் கொடுங்க, இல்லை கால் கொடுங்க. அதே மாதிரி நலங்கு மாவுக்கும் சியாக்கா பொடிக்கும் எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த சோப்ஸ்க்கும் ஆதரவு கொடுங்க கண்டிப்பாக.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வீடியோ ரொம்ப நாள் வராததுக்காக நான் ஃபஸ்ட்டு சாரி கேட்டுக்கிறேன். என்ன பிரச்சனைனா, பேக் பெயின் ரொம்ப சிவியராக இருக்குது. ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். டாக்டர் வந்துட்டு எலும்போ நரம்போ ஸ்பைனில் உராயுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போதைக்கு பெல்ட்டு போடுங்க, அப்புறமா ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால தான் கொஞ்சம் வந்து பெயின் சிவியராக இருக்கனால தோட்டத்துக்கு வந்து ஃபர்டிலைசர் ரெடி பண்ணி போட முடியல. அதனால தான் வந்துட்டு வீடியோவும் இவ்வளோ நாள் வராமல் இருந்துச்சு. ஆனால் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் ஏன் சிஸ்டர் வீடியோ போடலை, இவ்வளோ நாள் ஏன் போடலை அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப thanks. அம்மாவா, தங்கச்சியா, அக்காவா, அண்ணனா, எவ்வளோ பேர், அப்பாவா, ஏம்மா வீடியோ போடலை, இத்தனை நாள் ஆச்சே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப thanks. என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் சொல்லிக்கிறேன். இப்போ வந்துட்டு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, மல்லிப்பூ வரவே மாட்டேங்குது சிஸ்டர், வெச்ச பூ வெச்சபடியே இருக்குது, ஆனால் மொட்டுக்களே இல்லை அப்படின்ட்டு நிறைய சிஸ்டர்ஸ் எனக்கு மெசேஜும் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்துட்டு ஆடி மாதம் மல்லி வந்துட்டு நிறைய வரும், கொச்ச கொச்ச கொச்சன்னு வரும். ஏன்னா இந்த டைம் தான் வந்துட்டு கரெக்டான டைம் மல்லி வந்துட்டு நிறைய பூக்கிறதுக்கு. இப்போ வந்துட்டு நம்ம என்னென்ன உரங்கள் கொடுக்குறோமோ அந்த உரங்கள் எல்லாம் சத்தாக மாறி செடிங்களுக்கு போய் சேரும். ஸோ இப்போ வந்துட்டு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறது மல்லிக்கான ஃபர்டிலைசர் தான். ரொம்ப எளிமையான ஃபர்டிலைசர், நம்ம வீட்டில் இருக்கிற பொருளுங்களை வச்சு. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், மல்லிக்கான ஃபர்டிலைசரை பார்க்கலாம்.
இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டாக எடுத்துருக்கிறது பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சாதம் வடிக்கிற கஞ்சி தண்ணி எடுத்திருக்கேன். சப்போஸ் நீங்கள் கஞ்சி தண்ணி வடிக்க மாட்டீங்க அப்படின்னா அரிசி கழுவுறீங்க இல்லைங்களா, அந்த தண்ணியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை ஒரு 2 நாள் சேகரித்து வச்சு அதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் 2 நாள் சேகரித்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம எடுத்திருக்க பொருள் என்னதுன்னு கேட்டிங்கன்னா லெமன் தோல் தான். ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் இந்த ஃபர்டிலைசருக்கு. ஸோ லெமன் தோல் ஒரு 5லேருந்து 6 பீஸ் எடுத்துக்கோங்க. அடுத்த பொருளாக எடுத்துருக்கிறது பூண்டு தோல் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறம் இஞ்சி க்ளீன் பண்ண தோல், இஞ்சி தோலையும் எடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா டீ தூளோட வேஸ்ட்டு, அதை வந்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து கட்டியாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் யூஸ் பண்ண டீ தூளாக இருந்தாலும் சரி, ஃப்ரெஷ் டீ தூளாக இருந்தாலும் சரி, 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையுமே இந்த ஏர்டைட் கண்டெய்னர் சேகரிச்சுட்டு நல்லா குலுக்கி விட்டுட்டு ஒரு 2 நாள் நிழல் பாங்கின இடத்துல வச்சு விட்டுருங்க. இப்போ வந்து 2 நாள் ஆயிடுச்சு. ஃபர்டிலைசரும் இந்த மாதிரி நல்லா புளிச்சு அதே மாதிரி நல்லா அந்த எசன்ஸ் எல்லாம் அதில் இறங்கிடுச்சு. இப்போ இந்த என் தோலெல்லாம் தூக்கி போட்டுற வேண்டாம், அப்படியே நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியிலேயே ஒரு 5 மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான மல்லி செடிக்கும் கொடுத்துட்டு வாங்க. நான் தோல் இருக்கே அது என்ன ஆகும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, தோல் வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்போஸ்ட் ஆகிடும். ஸோ இப்போ வந்துட்டு எல்லா விதமான மல்லி செடிக்கும் வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்து பாருங்கள், செம்ம ரிசல்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துருக்கிறது கஞ்சி தண்ணி சேர்த்துருக்கோம். கஞ்சி தண்ணியில் வந்து ஸ்டார்ச் கண்டென்ட் நிறைய இருக்குது. அது வந்து இலைகளை வந்து நல்லா க்ரீனிஷ் தன்மையாக வச்சுக்கிறதுக்கும் அதே மாதிரி வேறு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு இந்த கஞ்சி தண்ணி யூஸ் ஆகுது. அடுத்தது நம்ம சேர்த்துருக்கிறது லெமன் தோல் சேர்த்துருக்கோம். லெமன் தோலில் வந்துட்டு ஒரு பூச்சி தாக்குதல் வராமல் பாதுகாக்கிறதுக்காகவும் அதே மாதிரி நிறைய மொட்டுக்கள் வர வைக்கிறதுக்கும் இந்த லெமன் யூஸ் ஆகுது. லெமனில் வந்து சிட்ரிக் ஆசிட் இருக்குது. அடுத்ததாக நம்ம சேர்த்துருக்க பொருள் என்னதுன்னு பார்த்திங்கன்னா டீ தூள். டீ தூளில் வந்துட்டு நைட்ரஜன் சத்து நிறைய இருக்கிறதுனால டீ தூள் வந்துட்டு நல்ல ஒரு புது இலைகள் கொடுக்கறதுக்கு யூஸ் ஆகும். அதுக்கு அடுத்தது நம்ம சேர்த்துருக்கிறது பூண்டு தோலும் இஞ்சி தோலும். பூண்டு தோலும் இஞ்சி தோலும் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு பெஸ்ட் கண்ட்ரோலாக யூஸ் ஆகும். அடுத்தது வந்து பூண்டு தோலில் வந்துட்டு சல்ஃபர், மெக்னீஷியம், மேங்கனீஸ், அயன்ட்டு கார்பன் இத்தனை சத்தும் இருக்குது. ஸோ பிளான்ட்ஸ் வந்துட்டு நல்ல ஒரு பச்சை தன்மையாக இருக்கிறதுக்காகவும் பூச்சி தாக்குதல் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காகவும் இலைகள் எல்லாம் மஞ்சள் தன்மையாகி கீழே கொட்டாமல் இருக்கிறதுக்காகவும் நல்ல ஒரு வளர்ச்சி செடியோட வளர்ச்சி இருக்கிறதுக்காகவும் பூண்டு தோலும் இஞ்சி தோலும் சேர்த்துருக்கோம். அடுத்தது மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். மஞ்சத்தூள் வந்துட்டு இந்த மொட்டு புழுலாம் வருதுன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா, அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு இந்த மஞ்சத்தூள் வந்துட்டு நல்லா யூஸ் ஆகும். ஸோ இத்தனை பொருள் இதில் சேர்த்து நம்ம இதை ஃபர்டிலைசராக கொடுக்கும்போது செடியோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், நிறைய மொட்டுக்களும் வைக்கும். வாரத்துக்கு ஒரு நாள் இதை தாராளமாக கொடுத்து பாருங்கள், நல்ல ரிசல்ட்டை நீங்களே பார்ப்பீங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.